எல்லோருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். A small body of determined spirits fired by an unquenchable faith in their mission can change the history of the world. ஒரு சிறிய குழு இல்லை ஒரு தனி மனிதன் எடுத்துக்கலாம். சிறிய குழு இல்லை ஒருவனாக கூட இருக்கலாம். அதுக்கு ஒருவனுடைய குழு சொல்வது, ஆனால் என்னை பொறுத்தவரை ஒருவர் கூட இருக்கலாம், இரண்டு பேர் மூன்று பேர் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் தனது குறிக்கோளில் தனது நோக்கத்தில் ஒருமுனைப்பட்டு வேறு எதுவுமே வந்து சிந்திக்காமல் இருப்பவர்கள் இந்த உலகத்தின் சரித்திரத்தை மாற்ற முடியும். அப்படி மாற்றியவர்கள் உதாரணத்தை முதலில் இருப்பவர் மகாத்மா காந்தி. அவர் தனி மனிதனாக உலகத்தின் சரித்திரமே மாறிவிட்டது. அவரை பின்பற்றி பலரும் பலவித நன்மைகளை செய்திருக்கிறார் இந்த உலகத்திற்கு. மகாத்மா காந்தியின் தனிப்பட்ட ஒரு முயற்சியினால் உலகத்தில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்திருக்கின்றன, எவ்வளவோ நாடுகளுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, எவ்வளவோ மக்கள் நல்வழியில் வந்திருக்கிறார்கள். அகி அகிம்சையினால் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும் என்று இந்த உலகத்திற்கு முதன் முதலில் கொண்டு வருவதும் மகாத்மா காந்தி அவர்கள்தான். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பலர் பாடுபட்டிருக்கலாம், மகாத்மா காந்தி மட்டுமல்ல பலரும் பா பாடுபட்டிருக்கலாம். நேதாஜி ஒருவர், அவர் எல்லாருக்கும் தெரிந்தது. அவரும் அவருடைய வழியில் பாடுபட்டார். இன்னும் சிலர் நேதாஜி தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார், மகாத்மா காந்தி அல்ல என்று சொல்பவர்களும் உண்டு. அது அது நேதாஜியின் மீது உள்ள அவருடைய பாசத்தை க குறிக்கிறது. இந்த அவருடைய வாசகத்தில் எந்தவித தவறும் இல்லை. ஏனென்றால் நேதாஜியும் இந்த இந்தியாவிற்காக எவ்வளவோ செய்திருக்கிறார். அவருடைய பாதை வேறு, காந்தியின் பாதை வேறு. ஏன்னா இரண்டுமே சம பங்கோடு சொல்லலாம். எது இல்லை, இது எது உண்மை, எந்த அளவுக்கு பங்கு இருக்கிறது என்பது நாம் முடிவு செய்ய முடியாது. அது இறைவனால் மட்டுமே முடிவு செய்யவிடும். அதை பற்றி யாருடைய பங்கு அதிகம் குறைவு என்று பேசாமல் ஒரு தனி மனிதனால் எந்த ச சரித்திரத்தை மாற்ற முடியும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அதில் முக்கியமாக சொல்ல வேண்டாம், மகாத்மா காந்தி, விவேகானந்தர், நேதாஜி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் இன்றும் இது வாழ்ந்து கொண்டு நம்மிலே இருந்து கொண்டு நமக்கு ப நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். நமது வாழ்க்கையில் அவர்கள் ஒரு பங்காக இருக்கிறார்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலை வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.